Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஹல்வா ரெசிபி தாங்க. இந்த ஹல்வா வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே உள்ள பொருட்களை வச்சு செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்ன ஹல்வானா Ragi halva தாங்க. ராகியில் அதிகமாக கால்சியம் சத்து நிறைஞ்சது. இதை வந்து கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு வலி உள்ளவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இதை கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த அல்வா வந்து நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவுக்கு வந்து மூணு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டை சேர்த்து கையாலே இந்த மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. அதனால நம்ம கையாலே இந்த மாவை நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒன் ஹவர்லேருந்து ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து ஒன் ஹவர் ஆச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து கரண்டியால் நல்லா கலக்கி வச்சு கலக்கி விட்றேங்க. இப்போ இன்னொரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வடிகட்டி வச்சு இதே மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க ராகி தண்ணியை. இந்த அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ராகியில் உள்ள இந்த கசடெல்லாம் வந்துடுச்சுங்க. இப்போ ராகி தண்ணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டவ்வில் ஒரு கடாய்.
இப்போ வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்து இந்த அல்வா செய்யலாங்க. இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கலரும் நல்லா கொடுக்கும். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன்னா அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதுங்க. சர்க்கரை பாவு பதம்லாம் ஒன்றும் தேவைப்படாது. கரண்டியால் நல்லா கிண்டி விடுங்க. அந்த சர்க்கரை தண்ணி வந்து ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி தண்ணியை கரண்டியால் நல்லா கலக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ராகி தண்ணியை அந்த சர்க்கரை பாவில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இப்போ வந்து கைவிடாமல் கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க, இல்லைன்னா கட்டிகள் விழுந்துடும் இந்த ராகியில். அதனால் நம்ம கரண்டியால் கிண்டிட்டு, கரண்டி பதில் நம்ம விஸ்கு வச்சுக்கணுன்னா கூட இன்னுமே நல்லா ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த அல்வாவுக்கு நெய் நிறைய தேவைப்படாதுங்க. ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். இப்போ இன்னுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து நம்ம கிண்டிக்கலாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏலக்காய் வாசனைக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் எதுவும் சேர்க்கலைங்க. நல்லா விஸ்கு வச்சு கிண்டி விட்றேங்க. திரும்பியும் ஒரு மூ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து கிண்ட கிண்ட இன்னுமே அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ டேஸ்டான Rahi halva வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.